உலகம் சிலரை பித்தன் என்று சொல்கிறது. சிலருக்கு அது பெண்கள் மீது இருக்கும், சிலருக்கு அது பணத்தின் மீது இருக்கும், சிலருக்கு அது நிலம் சொத்து சேர்ப்பதில் இருக்கும். ஆனால் விரல் விட்டு எண்ணக்கூடிய சிலருக்கு மட்டும்தான் அந்த பித்தம் ஒரு தெய்வத்தின் மீது இருக்கும். அது போன்றவர்களின் வாழ்வை சாதாரண அறிவால் புரிந்து கொள்ள முடியாது. அவர்களின் ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு வார்த்தையும் தெய்வ அனுகிரகத்தின் வெளிப்பாடே. அப்படிப்பட்ட தெய்வ பித்தர்களில் ஒருவர் பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர். மற்றொருவர் தாராபீடத்து கருணைத்தாயின் அருளில் வாழ்ந்த அற்புத சித்தர் பாமகேப பாபா. நம் அனைவருக்கும் பகவான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் எப்படி வாழ்ந்தார் என்று தெரியும். அவருக்கு காளி என்பது ஒரு சிலை அல்ல, ஒரு சித்திரமல்ல. காளி அவருக்கு உயிரோடு இருந்த தாய். அந்த தாயுடன் பேசினார், சிரித்தார், அழுதார், சண்டையிட்டார். அது ஏன் சோறு கூட ஊட்டினார். அவரின் வாழ்க்கையில் காளிதான் ஆரம்பமும் முடிவும். ராமகிருஷ்ணருக்கு எப்படி காளி எல்லாமோ பாமகேபாவுக்கு அன்னை தாரா எல்லாமாயிருந்தார். அவரின் மூச்சில், பேச்சில், ஆனந்தத்தில், துக்கத்தில், உறக்கத்தில் அனைத்திலுமே தாரா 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 மட்டுமே. அவள் இல்லாமல் ஒரு கணம் இவரால் இருக்க முடியாது. அப்படி அன்னை தாரா மீது பைத்தியமாகவே வாழ்ந்தவர் பாமகேப பாபா. இந்த வீடியோவின் இறுதியில் நீங்களும் அன்னை தாராவின் அருளை உணர்ந்து தாராவையும் பாமகேப பாபாவையும் உங்கள் பிரார்த்தனையில் இணைத்துக் கொள்வீர்கள். ஏனென்றால் பாபாவின் வாழ்க்கை ஒரு கதையல்ல, அது அன்னை தாராவுடன் நடந்த ஒரு உயிரோட்டமான உரையாடல். பாமகேப பாபாவை உண்மையிலேயே புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் முதலில் நீங்கள் தாராபீடம் என்ன என்பதை அறிந்திருக்க வேண்டும். அங்கே அருள்பாலிக்கும் தாராதேவியின் கருணையை உணர்ந்திருக்க வேண்டும். ஏனென்றால் அன்னை தாராவின் அன்பு, அருள், கருணை அவற்றை உணர்ந்த பிறகுதான் பாமகேபாவின் பக்தியில் மறைந்திருக்கும் தெய்வீகத்தை உணர முடியும். மேற்கு வங்காளம் ராம்பூர்கட் அருகே உள்ள சிறிய கிராமம். இங்கே காலத்தை மீறி நிற்கும் ஒரு அதிசயம், அதுதான் தாராபீடம். சக்தி பீடங்களில் ஒன்றாக மதிக்கப்படும் இந்த புனித தலம் ஆராதனைக்கும் ஆன்மீக சாதனைகளுக்கும் யோக சாதனைகளுக்கும் ஒரு நித்திய விளக்காக விளங்குகிறது.
போகநாதர், கோரக்கநாதர், மத்சேந்திரநாதர் போன்ற சித்தர்கள் இந்த பீடத்தில் தியானித்து மனிதருக்கு அப்பாற்பட்ட சக்திகளை அடைந்தனர். ராமகிருஷ்ண பரமஹம்சர் கூட தாராதேவியை தன் சொந்த தாயாகவே அனுபவித்து அவளிடம் தன் ஆன்மாவை ஒப்படைத்தார். ஆதிசங்கரர் தாராசக்தியின் மறைமுக மகிமையை சௌந்தர்ய லகரியில் பாடினார். அகஸ்திய முனிவர் தாரா உபாசனையை தனது யோக வழிகளில் புகுத்தினார். சதிதேவியின் மூன்றாவது கண்கள் விழுந்த புண்ணிய தலம்தான் தாராபீடம். விழுந்த அந்த கண்களில் இருந்தது வெறும் பார்வையல்ல, உலகை உலுக்கும் தெய்வீக ஒளி, ஆயிரம் யுகங்களின் அறிவு, உண்மையைச் சுட்டிக்காட்டும் அற்புத சக்தி. அதனால் தாரா மனிதகுலத்தின் மூடிய கண்களை திறந்து காட்டும் தாய். அவள் தருவது வெறும் அருள் அல்ல, அறிவின் வெளிச்சமே. நோயால் சோர்ந்து போனவன், கடனால் சிக்கியவன், உறவுகள் உடைந்து வாடும் இதயம், தனிமையால் துவண்டு போன உயிர், எவராக இருந்தாலும் தாராமா என்ற ஒரு அழைப்பு போதும், அவள் கருணை கரம் நீட்டி உங்களை அணைத்திடுவாள். வாருங்கள், தாயின் கருணையில் பிறந்த அந்த தெய்வீக பித்தன் பாமகேப பாபாவின் உலகத்துக்குள் நாமும் பயணிப்போம். மேற்கு வங்காளத்தில் தாராபீடம் அருகே அமைந்திருக்கும் ஒரு அமைதியான கிராமம் ஆட்லா. இந்த கிராமத்தில் ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு சர்வானந்த சாட்டர்ஜி ராஜகுமாரி தம்பதிக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு பாமன் என்று பெயரிட்டனர். பாமன் சிறு வயதில் இருந்தே மற்ற குழந்தைகளிடம் இருந்து வெகுவாக வேறுபட்டிருந்தார். அவர்கள் விளையாட்டு, தூக்கம் என்று இருக்கையில் இவர் தனிமை, பூஜை என்று இருந்தார். பூஜை என்றால் சாதாரண பூஜை அல்ல. இரவு வீட்டிலுள்ள அனைவரும் தூங்கிய பின் தன் வீட்டில் இருந்து புறப்பட்டு அருகில் இருக்கும் வீடுகளுக்குள் புகுந்து அங்கே பூஜை அறையில் இருக்கும் அவர்களின் குடும்ப தெய்வ சிலையை எடுத்துக்கொண்டு அந்த ராத்திரியில் ஆற்றங்கரைக்குச் சென்று சிலைக்கு அபிஷேகம் செய்து அங்கே பூத்திருக்கும் காட்டுப்பூக்களை பறித்து அர்ச்சனை செய்து இரவு முழுவதும் அந்த விக்கிரகத்துடன் பேசிக்கொண்டே பொழுதை கழிப்பார். மறுநாள் காலை சிலை காணாமல் போன வீடு பரபரப்பாகும். வீட்டுக்காரர்கள் ஊர் முழுவதும் தேடி இறுதியாக ஆற்றங்கரைக்கு வந்து பார்க்கும்போது இங்கே பாமன் அந்த சிலைக்கு அழகாக பூஜை செய்து அதன் அருகிலேயே படுத்திருப்பதை பார்ப்பார்கள்.
முதலில் கோபம் வந்தாலும் பாமனுக்கு அந்த தெய்வங்களின் மேல் இருக்கும் பற்று அந்த கோபத்தை அவர்களிடம் இருந்து எடுத்துவிடும். இருந்தும் இந்த சிறு வயதில் செய்ய வேண்டிய காரியம் இது அல்ல, இவனுக்கு ஏதோ மூளையில் பிரச்சனை உண்டு என்று கூறி அப்போதிருந்தே பாமனை பாமகேப்பா என்று அழைக்கத் துவங்கினார். கேப்பா என்றால் வங்காளத்தில் பைத்தியம் என்று அர்த்தம். பாமாவின் செயல், நடவடிக்கைகள், நடத்தைகள் அனைத்தும் சாமானிய மனிதர்களைப் போல இல்லாமல் இருந்ததால் அந்த சாமானிய மனிதர்களுக்கு அவரின் தன்மை என்ன என்பதை புரிந்து கொள்ள முடியவில்லை. மதுரைக்கு எப்படி மீனாட்சியோ, காஞ்சிக்கு எப்படி காமாட்சியோ, திருச்சிக்கு எப்படி அகிலாண்டேஸ்வரியோ, அதனைப் போலவே வங்காளத்தில் அன்னை தாராதான் அனைவருக்கும் அன்னை. அந்த பகுதி மக்கள் அனைவருக்குமே அன்னை தாரா மீது பக்தி என்றால் பாமகேபாவிற்கு அன்னை தாராதான் உயிர் மூச்சு. அன்னை தாராவை காண வேண்டும், அவரிடம் சரணடைய வேண்டும், அவருக்காக வாழ வேண்டும் என்றுதான் அவரது வாழ்க்கை ஆரம்பமானது. ஆனால் இந்த தெய்வ பித்தத்தை அப்பகுதி மக்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவர்களை பொறுத்தவரையில் பாமகேப்பன் புத்தி சுவாதீனம் இல்லாமல் இருக்கும் ஒருவன், அவ்வளவே. இப்படி இருக்கையில் பாமகேபாவின் தந்தை இறைவனடி சேர்ந்தார். இதனால் குடும்பம் மிகவும் வறுமையில் வாடியது. தந்தையின் இறப்பு பாமனை வெகுவாக பாதித்தது. தந்தைக்கு பின் அவரின் அன்னையும் அக்காவும் தான் அவருக்கு துணையாக இருந்தனர். நாட்கள் செல்ல செல்ல பாமாவின் செயல் நடவடிக்கைகள் பற்றி ஊரார் கூறுவதைக் கேட்ட அன்னை மிகவும் மன வருத்தமடைந்தார். தன் பிள்ளையை இப்படி ஊரார் ஏசுவதை, கேளிக்கை செய்வதை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஒருநாள் இந்த கேளிக்கைகள் தாங்க முடியாமல் பாமனை ஒரு அறையில் வைத்து பூட்டிவிட்டு, இனி நீ வெளியில் எங்கும் செல்லக்கூடாது என்று கண்டிப்புடன் கூறிவிட்டார். பாமனை அறைக்குள் வைத்து பூட்டியதால் வெளி உலகத்தின் தொடர்பு அவரிடம் இருந்து துண்டிக்கப்பட்டது. ஆனால் அந்த தனிமை அன்னை தாராவுடனான தொடர்பை மேலும் வலுவடைய செய்தது. ஊன் உறக்கம் இல்லாமல் அன்னை தாராவை பற்றியே சிந்தித்துக் கொண்டும் தியானித்துக் கொண்டும் தாராவின் நாமத்தை சொல்லிக் கொண்டும் ஒவ்வொரு பொழுதாக கழித்து வந்தார். கிராமத்து மக்களை பொறுத்தவரை பாமன் ஒரு அறைக்குள் பூட்டப்பட்டு விட்டான். ஆனால் பாமனை பொறுத்தவரை அந்த அறைதான் அவரின் பிரபஞ்சம். அந்த இருள்தான் அவருக்கு உற்ற நண்பன். அந்த தனிமைதான் அவருக்கு பாதுகாவலன். ஆனால் இந்த தனிமை, இந்த இருள் அனைத்தையும் அவர் பழகிக் கொள்ள வேண்டும் என்பது அன்னை தாராவின் விருப்பமாக இருந்தது போலும். காரணம், இந்த தனிமையும் இருளும் தான் பிற்காலத்தில் அவர் வாழப்போகும் இடமான சுடுகாட்டிற்கான ஒத்திகை பார்க்கும் இடம் என்றே சொல்லலாம்.
நாட்கள் சென்றது. பாமகேபாவின் தீவிரம் மேலும் அதிகமானது. எத்தனை நாள்தான் அன்னை தாராவை மனத்திரையில் கண்டுகொண்டே இருப்பது? அவரை நேரடியாக தரிசித்து அவரின் திருவடியிலேயே வாழ வேண்டும் என்ற எண்ணம் மிகவும் மேலோங்க ஒரு நாள் கதவை உடைத்து கொண்டு வீட்டில் இருந்து தப்பி ஓடி நேராக தாராபீடத்தை அடைந்தார். அன்னையின் காலடியில் விழுந்து அழுது புரண்டார். இத்தனை நாள் உன்னை நினைத்து வாழ்ந்ததே எனக்குப் போதும், இப்போதே என் உயிரை எடுத்துக்கொள் என்று அன்னை தாராவிடம் மன்றாடினார். அவரின் கூச்சலும் அழுகையும் அங்கு சுற்றியிருந்த பக்தர்களை கண் கலங்க வைத்தது. இத்தனை நாள் இந்த சிறுவனை பைத்தியம் என்று தவறாக கூறிவிட்டோமே என்று ஒவ்வொருவரின் இதயமும் அழுதது. அன்னை தாராவின் முன் அவர் விட்ட கண்ணீர் அங்கே நின்றவர்களின் ஒவ்வொருவரின் உள்ளத்தையும் கரைத்தது. பாமனின் அழுகையை சுற்றி நின்று வேடிக்கை பார்த்த கூட்டத்தில் கைலாசபதி பாபா என்ற மிகப்பெரிய தாந்திரீக யோகி இருந்தார். பாமனின் அழுகையும் அர்ப்பணிப்பும் பக்தியும் கைலாசபதி பாபாவை வெகுவாக கவர்ந்தது. தனக்கான சிஷ்யனை அன்னை தாராவே இங்கு வரவழைத்து விட்டாள் என்று நினைத்த கைலாசபதி பாபா பாமனை தூக்கி சமாதானப்படுத்தி தன் சிஷ்யராக ஏற்றுக்கொண்டார். அன்று முதல் அவருக்கு மந்திரம், எந்திரம், தாந்திரிகம் என தனக்கு அன்னை தாரா வழங்கிய அனைத்து கலைகளையும் கற்றுக் கொடுத்தார். அதன் பின்னர் பாமகேபாவுக்கு அந்த ஆலயமும் அங்கே அமைந்திருக்கும் சுடுகாடும் தான் வாழ்விடமானது. மக்கள் நடுங்கும் அந்த இருள், நெருப்பில் எரியும் பிணங்கள், நரிகளின் ஊளை இவை யாவும் பாமனுக்கு ஒரு பொருட்டாகவே இல்லை. அவரை பொறுத்தவரையில் இது அன்னை தாராவின் வீடு. மேலும் இந்த சூழ்நிலையை அவர் ஏற்கனவே தான் பூட்டப்பட்டிருந்த அறையில் அனுபவித்திருந்தார். பாமகேபாவின் வாழ்க்கை சாதாரண மனிதனால் எளிதில் புரிந்து கொள்ள முடியாத ஒன்று. அவரை முதலில் பார்க்கும்போது யாருக்குமே அவர் ஒரு பித்தனாகவே தோன்றுவார். அழுக்கான உடை, சீரற்ற முடி, வித்தியாசமான நடத்தை என நாகரீக மனிதர்களின் அடையாளங்கள் சிறிதும் இல்லாத ஒரு புனித ஆத்மாவாகவே வாழ்ந்தவர் பாபா. அவரது வெடிச்சிரிப்பை கேட்கும்போது சிலருக்கு பயமாக இருந்தது. அந்த சிரிப்பில் ஒரு அமானுஷம் இருப்பதாக அவர்கள் நினைத்தனர். ஆனால் உண்மையில் அந்த சிரிப்புக்குள் மறைந்து கிடந்தது தாராவின் அருள்மொழி. அதனை புரிந்தவர்களுக்கு அந்த சிரிப்பே ஒரு உபதேசம், அந்த சிரிப்பே ஒரு பாடம். பாபாவை பார்ப்பவர்களுக்கு முதலில் பயம் தோன்றும். பின்னர் யார் இவர், ஏன் இப்படி இருக்கிறார், இவர் உண்மையிலேயே தாராவின் அருளை பெற்றவரோ என்ற கேள்விகள் தோன்றும். ஆனால் நேரம் செல்ல செல்ல அவரின் இருப்பில் தாராவை உணர்ந்தவர்களுக்கு இவர் சாதாரண மனிதரல்ல, இவர் தாயின் அருளில் பித்தனாகிய ஒரு அரிய தேவமகன் என்ற தெளிவு தோன்றும்.
பாமகேபாவின் வாழ்க்கையை யார் கேட்டாலும் அது கேட்பவரின் இதயத்தை துளைக்கும். அவரது துன்பங்கள், அவர் அனுபவித்த கொடுமைகள், அவர் சந்தித்த அவமானங்கள் அனைத்தும் மனதை புண்ணாக்கும். ஆனால் அதே நேரத்தில் அந்த கதைகள் கேட்பவரின் ஆன்மாவில் ஒரு தீப்பொறியை ஏற்படுத்தும். அது சாதாரண தீயல்ல, ஆன்மாவை விழித்தெழச் செய்யும் தெய்வீக தீ. பாமகேப பாபாவின் கதைகள் மனிதனை வெளியில் இருந்து உள்ளுக்குள் இழுத்துச் செல்கின்றன. உலகப் பொருட்களில் பொருள் தேடும் மனதை தெய்வத்தில் பொருள் தேடச் செய்கின்றன. அதனால்தான் ஒரு முறை இவரது பேரை கேட்டுவிட்டாலே அவரது நினைவு, அவரது பித்தம், அவரது தெய்வீக நிலை அது வாழ்நாள் முழுவதும் நம் மனதில் பதிந்துவிடும். இந்த சூழ்நிலையில் பாமகேபாவின் வாழ்க்கையில் மேலும் ஒரு இடி விழுந்தது. சிறு வயதில் அவரை கண்ணும் கருத்துமாக காத்து வளர்த்த அன்னை இறைவனடி சேர்ந்தார். அன்னையின் இந்த மரணம் பாமகேபாவிற்கு பெரும் இழப்பாக இருந்தாலும் அவரின் இந்த இழப்பை ஈடு செய்ய தன் மகனை கேலி செய்த மக்களிடம் இவன் தன் குழந்தை என்பதை நிரூபிக்க ஒரு வாய்ப்பை அந்த தாராவே ஏற்படுத்தி கொடுத்த நிகழ்வு அங்கே நடந்தேறியது. அந்த பகுதியில் இறந்தவர்களின் உடலை எரிப்பதற்கு தாராபீடத்தில் அமைந்திருக்கும் சுடுகாட்டுக்குத்தான் கொண்டு செல்வது வழக்கம். ஆனால் இவர்கள் கிராமத்துக்கும் தாராபீடத்துக்கும் நடுவே இருக்கும் ஆற்றைக் கடந்துதான் செல்ல வேண்டும். பாமாவின் தாய் மரணித்த அன்று கடும் மழை காரணமாக ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. யாரும் ஆற்றைக் கடந்து இக்கரைக்கோ அக்கறைக்கோ சென்று வர முடியவில்லை. எனவே கிராமத்தார் கவலையோடு உடலை என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டே இருந்தபோது யாரும் எதிர்பார்க்காத வகையில் பாமகேபா தன் தாயின் உடலை தன் தோளில் போட்டுக்கொண்டு ஆக்ரோஷமாக பாய்ந்து சென்று கொண்டிருக்கும் நதியில் இறங்கி அக்கறையை நோக்கி நடக்க ஆரம்பித்தார். அனைவரும் திகைப்பில் உறைந்து போயினர். ஆற்று வெள்ளம் பாமகேபாவையும் தாயாரின் உடலையும் அடித்துச் செல்லப் போகிறது என்று அனைவரும் நினைத்தனர். ஆனால் அப்போதுதான் அந்த அதிசயம் நிகழ்ந்தது. ஆக்ரோஷமாக பாய்ந்த வெள்ளம் பாமகேபாவை இழுத்துச் செல்லாமல் தழுவிச் சென்றது. பாமகேபா எளிதாக அக்கறையை அடைந்தார். சுடுகாட்டில் தாயின் உடலை கிடத்தும் சமயத்தில் அப்பகுதியில் மழை கொட்டி தீர்த்து கொண்டிருந்தது. ஆனால் சரியாக சிதைக்கு இவர் தீமூட்டும் தருணத்தில் அவர் தாயாரின் உடல் வைக்கப்பட்டிருந்த அந்த இடத்தில் ஒரு சொட்டு மழை இல்லை. தாயாரின் உடலும் மரக்கட்டைகளும் துளிகூட நினையவில்லை. இந்த நிகழ்வுக்கு பிறகுதான் பாமகேபா நாம் நினைப்பது போல பைத்தியமோ பித்து பிடித்தவரோ அல்ல, அவர் அன்னை தாராவின் அருள் பெற்ற மாபெரும் சித்தர் என்பதை அப்பகுதி மக்கள் உணர்ந்து கொண்டனர். அதன் பின்னர் பாமகேபாவை அவர்கள் தாரா அன்னையின் குழந்தை என்றே பார்க்கத் துவங்கினர்.
பாமகேபா அன்னை தாராவின் குழந்தை மட்டுமல்ல, செல்ல குழந்தை என்பதை மக்கள் புரிந்து கொள்வதற்கு மேலும் ஒரு விளையாட்டை நிகழ்த்தினார் அன்னை தாரா. ஒருமுறை தாராவிற்கு நெய்வேத்தியம் செய்யப்படுவதற்காக உணவு அவரின் சந்நிதிக்கு முன் வைக்கப்பட்டிருந்தது. அந்த வேளையில் அங்கே தியானத்தில் அமர்ந்திருந்த பாமகேபா திடீரென அந்த உணவை எடுத்து தன் வாயில் போட்டுக்கொண்டார். இதனை கண்ட பூசாரிகளும் அங்கிருந்த பக்தர்களும் பாபாவை அடித்துவிட்டனர். பாபா மறுவார்த்தை எதுவும் பேசாமல் அங்கிருந்து அகன்று விட்டார். ஆனால் அன்றைய இரவு கோவில் தர்மகர்த்தாவின் கனவில் தோன்றிய அன்னை தாரா பாமகேபாவை எப்படி நீங்கள் அடிக்கலாம் என்று கோபித்துக் கொண்டதோடு, நாளை முதல் முதலில் பாமகேபாவிற்கு உணவு கொடுத்த பின்னர்தான் தனக்கு உணவு கொடுக்க வேண்டும் என்று கட்டாயமாக கூறிவிட்டாராம். அதன் பிறகு தினமும் பாமகேபாவிற்கு உணவு வழங்கப்பட்ட பின்புதான் அன்னைக்கு நெய்வேத்தியம் சமர்ப்பிக்கப்படுகிறது. பிறந்தது முதல் இறுதி நாட்கள் வரை பாமகேபாவின் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு நிகழ்வையும் அன்னை தாராதான் நடத்தி கொண்டே வந்தார். நாட்கள் செல்ல செல்ல தாராபீடத்தின் முக்கியமான நடமாடும் தெய்வமாகவே பாமகேபா பார்க்கப்பட்டார். பாமகேப பாபாவின் வாழ்க்கையை நம்மால் முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது. அது சாதாரண மனிதரின் அனுபவம் அல்ல, அது ஒரு புனித யாத்திரை. அவரது ஒவ்வொரு சிரிப்பிலும் அன்னை தாராவின் குரல் ஒலித்தது. அவரது ஒவ்வொரு கண்ணீரிலும் தாரா தாயின் அருள் பொங்கியது. அவரது ஒவ்வொரு சுவாசத்திலும் தாரா என்ற ஒரு பெயரே இருந்தது. வாழ்க்கை அவருக்கு கொடுத்தது துன்பங்களையும் கேலிகளையும் அவமானங்களையும் தான். ஆனால் பாமகேபா அவற்றை அனைத்தையும் தாரா தாயின் சிரிப்பாகவே பார்த்தார். ஏனென்றால் அன்னை தாராவின் அருளைத் தவிர வேறு எதுவும் அவருக்கு தேவையில்லை. மக்கள் அவரை பித்தன் என்று சொன்னார்கள். ஆனால் உண்மையில் அவர் தெய்வ பித்தன். உலகம் முழுதும் மறந்த அன்னையுள் உயிரோடு மூழ்கிய தாராவின் செல்ல குழந்தை. இன்றும் தாராபீடம் சென்று பாருங்கள். அங்கே அன்னையின் சந்நிதியில் நின்றாலே பாமகேபாவின் நிழல் உங்கள் உள்ளத்தில் உணரப்படும். அவரது சிரிப்பு இன்னும் அந்த சுடுகாட்டு காற்றில் ஒலிக்கிறது. அவரது கண்ணீர் இன்னும் அந்த மண்ணில் நினைந்து கிடக்கிறது. அவரது ஆன்மா இன்னும் அன்னையின் திருவடியில் திளைக்கிறது. ஒருமுறை பாமகேபாவின் பெயரை கேட்டால் அது உங்கள் இதயத்தில் அழியாத அடையாளமாக நிலைக்கும். ஏனென்றால் பாமகேப பாபாவின் வாழ்க்கை ஒரு வரலாறு அல்ல, அது அன்னை தாராவுடன் நடந்த ஒரு உயிரோட்டமான உரையாடல். அந்த உரையாடலில் அழுகையையும் சிரிப்பையும் அருளையும் நாம் கேட்கும்போது நம் ஆன்மாவும் எழுந்து தாயை நோக்கி பாயத் தொடங்கும். ஆகையால் இனி நீங்கள் எப்போதாவது வாழ்க்கையில் உடைந்து போன தருணங்களில் உங்கள் கண்ணீரை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்று தோன்றினால் அந்த கணத்தில் பாமகேப பாபாவை நினைத்துப் பாருங்கள். அவர் உங்களை தாரா தாயின் கைகளில் கொண்டு சேர்ப்பார். பின்னர் அன்னையின் அருள் உங்களை தழுவும். அன்னையின் அன்பு உங்களை மீண்டும் உயிர்ப்பிக்கும்.
உங்கள் பிரார்த்தனையில் இன்று முதல் ஒரு பெயரை சேர்க்க வேண்டும். அது பாமகேப பாபா. இனி துன்பம் வரும்போதெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை ஜெய் தாராமா, ஜெய் பாமகேப பாபா. அவரது அருள் உங்களோடு என்றும் இருக்கட்டும். நன்றி.